வணக்கம் மக்களே, நானும் நம்ம நண்பரும் இன்னைக்கு வந்துட்டு mysore கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மணி வந்து ஒன்று ஒன்று ஐம்பதாக போகுது. விடிய காலம் ஒன்று ஐம்பது, மிட் நைட்டு. இப்போ கிளம்பி நேராக mysore கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலில் வந்துட்டு ஸ்பான்னு சொல்லி பேர் வச்சுருக்கீங்க, சுற்றி பார்க்க ஆசையை ஷார்ட் ஆகிட்டு S P A spa spa channel span spa team சொல்லி வச்சுருக்குது. இந்த சேனல் வந்து புதுசாக ஆரம்பித்தது. பழைய சேனல் எனது வந்து ஆதிரன் என்டிகேன்னு சேனல். அது அது ஒரு விஷயமா இருந்திருந்து இது பண்ணி வச்சுருக்குறாங்க, பிளாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதனால் இது புதுசாக ஆரம்பிச்சிருக்குது. அது அது கட்சியை பற்றி போட்டதுனால அதை கொஞ்சம் பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த சேனல் புதுசாகவே ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலில் போய் பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அந்த சேனலுடைய நேமு. அதுலேயும் நம்ம விளாக் எடுத்ததெல்லாம் போட்டிருக்கேன், வெளியே அவுட் சைட் போனதெல்லாம். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம லாங் டூர் போகிறோம். ஃபஸ்ட்டுனா செகண்ட் டைம் பாண்டிச்சேரி ஒருக்கா போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் அதை விட அது கொஞ்சம் தூரம், நானூற்றி ஐம்பது கிலோ நானூற்றம்பது கிலோமீட்டர்கிட்ட இருந்து வருது. இப்போ கரெக்டாக madurai செல்லூர்லேருந்து இப்போ கிளம்புறோம். கரெக்டாக ஒன்று ஐம்பதாவது மணி. விடிய காலையில் போக போக வந்துட்டு விடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சம் வரவும் அப்படியே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சென்டரில் எந்த இடத்துலையாவது வெளிச்சம் இருந்தால் அங்கே வச்சுட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, பை மக்களே. நம்ம நண்பர் தெரியும், போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கோயில் போயிட்டு வந்தது, சபரிமலை கோயில் போயிட்டு வந்தோம்ல, அவரும் நானும் மட்டும் கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். போகும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பாய். அதில் கிலோமீட்டர் சொல்ல மறந்துட்டேன்.
ஐம்பது பதிமூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு.
இப்போ வந்து நான் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறேன். பதிமூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டரில் நிற்கிது வண்டி. நம்ம சிடி ஒன் ஹண்ட்ரட் தான், சிடி ஒன் ஹண்ட்ரடு bajaj. இதில் தான் நம்ம லாங்காக போக போகிறோம். மெதுவாக தான் போகிறோம். ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆல்ட் ஆகிட்டு போய்கிட்டே இருக்க போகிறோம். எப்படியும் குறைஞ்சது ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் ஆயிரும். மெதுவாக போவோம், இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டே போவோம். வாங்க போகலாம். சமயநல்லூரை தாண்டி பைபாஸில் வந்து நிற்கிறோம். எப்பயுமே இந்த கருப்புசாமி கோயில் இருக்குதுங்கண்ணே. போகிறவங்கெல்லாம் மேக்ஸிமம் உள்ள பெரிய கோயில் கருப்புசாமி கோயில். இது என்ட்ரன்ஸில் ரோட்டு மேலே வந்துட்டு ஒரு சிறுசாக அப்படி வச்சுருப்பாங்க. வர்றவங்கெல்லாம் இங்கேருந்து சாமியை கும்பிட்டுட்டு தான் மேக்ஸிமம் போவாங்க. அதே மாதிரி அங்கே வந்தாச்சு. இந்த பக்கம் ச நம்ம சமயநல்லூர் இருக்குது. சமயநல்லூர் வந்து ஏறணுன்னே இந்த பைபாஸு இது நேராக பெங்களூர் ரோடு தான். நேராக அதில் போய்கிட்டே இருக்க போகிறோம். போக போக நான் காட்டுறேன்.
ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இப்போ எனக்கு ரைட் சைடில் திண்டுக்கல், இது நேராக பெங்களூர் ரோடு தான், நான்கு வழிச்சாலை. எனக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மணி வந்து மூணு ஐம்பது, ரெண்டு மணிக்கு அங்கேருந்து ஆரம்பித்தோம். மூணு ஐம்பது, ரெண்டு மணி நேரம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் தான் வந்துருக்கோம். வாடை பயங்கரமாக அடிக்குது மக்களே. விடிய காலையில் போதா, கொஞ்சம் வெயில் வந்தால் தான் கொஞ்சம் உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். வாடை பார்த்து அப்படியே ஜில்லுன்னு அடிக்குது. ஓகே மக்கள், வெள்ளக்கோவில் இது கரூர் கரூர் டிஸ்ட்ரிக்ட் தானே? கரூர் டிஸ்ட்ரிக்டா?
இது இதா ஆஹா, இது திருப்பூர் மாவட்டத்தில் அது வந்து ஈரோடு.
ஆ ஆ திருப்பூர் மாவட்டத்தோட உள்ளது வெள்ளக்கோவில் ஊர். எங்கிட்ட விட்டா போதுமே, கூகுள் நம்பி போகக்கூடாது. நீ நம்ம தனியாக ரூட் எடுத்துட வேண்டியதுதான். மேப்பை பார்த்துட்டு எந்த ரூட்டில் ஷார்ட் போயிடலாம் சீக்கிரமாக நல்ல ரூட்டாக பார்த்து. ஈரோடு இங்கிட்டு வந்திருக்கியா? ஆ சரி சரி சரி. ஓ ஓகே, பாருங்க மக்களே. ஜெய் சார், எப்படி இருக்கீங்க? உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? இதில் தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது என் பின்னாடி உக்காந்துக்கிட்டு வர்ற மாதிரி நினச்சிக்கோங்க. அதான் சொல்லி உங்களையும் நானும் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்றது தான். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க நீங்களும். நான் எப்படி பார்த்துட்டு போகிறேனோ அதே மாதிரி நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க. Okay okay okay. ஈரோடை நோக்கி போய்கிட்டு இருக்கிற மக்களை காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது.
அதனால் வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு தெரில. புசு புசு புசுன்னு ஹெல்மெட்டு உள்ளேலாம் உள்ள காற்று வருது. காங்கேயம் பதினோரு கிலோமீட்டர், கோயம்புத்தூர் எண்பத்தி ஏழு, கோலப்பாளையம். பேச்சு கூட வரமாட்டேங்குது மக்களை, இப்போ நடுங்குது வாயெல்லாம் கட கட கடன்னு அப்படி ஜில்லுன்னு இருக்குது. கோயம்புத்தூர் அநேகமாக நம்ம போக மாட்டோம், ஈரோட்டிலேருந்து அப்படியே புரிஞ்சுடுவோம். பார்ப்போம். அதான் ஃபஸ்ட்டு டைம் போகுது. அதனால் நம்ம ரூட்டு வழியாக எந்த ரூட்டை பிடிச்சா சீக்கிரம் போகணும்னு தெரில. காங்கேயம் பத்து கிலோமீட்டர்னு போட்டுருக்குது. கரூர் இந்த பக்கம் தான் இருக்கா? கரூர் கரூர் இங்கிட்டா நம்ம பேக் சைடில் தான் கரூர். இருட்டுக்குள்ளே வந்ததுனால எங்கிட்டு கூடி வந்தோம் என்னன்னே ஒன்றுமே தெரில. அது வேறு கோகுல் வேற பைபாஸ்லேருந்து கீழே இறக்கி விட்டுருச்சா, அது ஏதோ கிராமம் கிராமம் மாதிரி சுற்றி சுற்றி இப்போ திரும்ப இது மேலே ஏறி இருக்கிறோம். வாயெல்லாம் உளருது பாருங்க, நடுங்குது கிடு கிடு கிடுன்னு. திருப்பூர் முப்பத்தாறு கிலோமீட்டர். இந்தா அமுக்கா, இந்த அமுக்குற மாதிரி தெரியுது பாரு. ஐம்பதை கிராஸ் ஆயிடுச்சுனாக்கா அப்படியே அமுக்குது. ஏதோ வண்டியில ஏதோ அடைக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. அதனால் அங்கே கடை கடையில் கொடுத்து என்னன்னு பார்க்கணும், செக் பண்ணணும். ஐம்பதுக்கு மேலே போகிற மாதிரி அந்த டயத்தில் வந்துட்டு அப்படியே தம்முது வண்டி, அப்படியே அடைக்கிற மாதிரி. இது நேராகவே போக மாட்டேன்றானே. காங்கேயம் இந்த ஈரோடு, ஈரோடு போய் தானே போனோம்.
நாற்பத்தொம்பது. ஆ, ஈரோடு போய் ஆயிடுச்சுன்னா பக்கம்.
ஏய் சத்தியமங்கலம் இப்படி போட்டிருக்கு இந்த ரூட்டில். சத்தியமங்கலம்
ஈரோடு போய் எங்க
இதில் ஆ அந்த ரோடு.
ஆ அந்த மாதிரி
பண்ணாரி போகணும்னா
ஆ
இந்த போ அது அது அங்கே அங்கே தான் வந்து சேரும்னு நினைக்கிறேன்.
நான் தானே பண்ணாரு.
போவோம். இதில் நேராக இதில் தான் காட்டுது. சத்தியமங்கலம் தாண்டி தான் பண்ணாரியா? இந்த இதில் திரும்புது பாரு, இந்த காட்டுதுல திருப்பூர் ஈரோடு. நம்ம எதில் போவோம்? ஆனால் இது இப்படி காட்டுது, இதில் தான் போக சொல்லுது.
இந்த பாட்டு.
மலை மேலே பாருங்க மக்களே, சிவன் மலையாம், சிவன் கோயில். அதெல்லாம் நம்ம போயிட்டு போக முடியாது, டைம் ஆயிரும். அந்த பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இப்படியே ரோடுல வர்றதை பூரா ரசிச்சுக்கிட்டு அப்படியே போக வேண்டியது. இங்கேருந்தே ரசிக்கலாம் சிவனை. காற்று ஆடி மாதம் காற்று பயங்கர காற்று அடிக்குதுங்க. ஹெல்மெட்டுக்கு உள்ளெல்லாம் காற்று வருதுன்னா பாருங்க எவ்வளோ காற்று அடிக்குதுன்னு. வண்டியவே தள்ளுது அப்படியே. இதான் வழி மக்களே. படிக்கட்டு இருக்கு நேராக அப்படியே வண்டி பாதை அப்படி சுற்றி வருது. மேலே வரைக்கும் வண்டியும் போகுது. இந்த சிங்கக்குட்டி ஜம்முன்னு போய்கிட்டு இருக்குது. ஒரு இரநூறு கிலோமீட்டர் காத்துது மக்களே. ரோடு பூரா ஒரே அப் அண்ட் டவுனாகவே இருக்குப்பா. ரோடு பூரா அப் அண்ட் டவுனாகவே இருக்கு. சமமான ரோடு. ஆ ஏறி இறங்கி ஏறி இறங்கி
Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the same in your brain nightly. If you wanna taste it, you can fucking try me. If you wanna hate, you know where to find me. And if you go and hate this, you can fucking bite me. I be cruising in my lane fast, call it high speed. I've been working hard, yeah, I've been working nightly. If you think you'll win, ha, not f***ing likely. I be taking shots, yeah, cold blood.
போய்கிட்டே இருக்கிறோம். டைம் எட்டாக போகுது. இன்னும் ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்டர் இருக்குதுன்னு கூகுளில் காட்டுது. இந்த ரூட்டு நாங்கள் போகிற ரூட்டு வந்து சத்தியமங்கலம்.
I wanna be the best in the game, invest in my name. Check no restraints, I'm obsessed with the pain.
நேராக போனால் Sathyamangalam தான்.
I ingest, I retain, assess and I change.
சத்தியமங்கலத்தை தாண்டி Pannari Pannari அதை தாண்டியாச்சுனாக்கா அங்கிட்டு Karnataka start ஆகும்.
Possessed by the thought I'll be free one day from society's restraints. Money, clout, and fame, a disease, a plague we all love to hate. Have to play the game, have to make a name. All our insecurities are on this is war with the enemy.
போயிடலாம், இன்னும் ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம்.
Think that it was meant to be. Living in a time where disease is on every screen.
போவோம்.
I won't let them fester me. I know most are festering.
Uday sir
Negativity is a plague for the mentally weak.
வாங்க, Sathyamangalam காட்டுக்குள்ளே போகலாம்.
No mercy, all I got is working.
அப்படியே பின்னாடியே பின்னாடியே உட்காந்துட்டு வர்ற மாதிரியே வந்துக்கிட்டே இருங்க.
Never stop searching, never quench the thirsty. I'm toxic and psychotic with this logic.
எப்படி இருக்கு பாருங்க
You can't stop it, it's been chronic since I was a boy, so neurotic and chaotic.
Uday sir. road ரெண்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் புளிய மரம். இதெல்லாம் அந்த நான் சின்ன பிள்ளையில பார்த்தது. இப்போல்லாம் சிட்டிக்குள்ளே எங்கே இருக்குது?
ரோடை அழகுபடுத்தினது ரெண்டு பக்கம் இருக்கிற புளிய மரத்தை பூரா வெட்டி வச்சுட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே ரெண்டு பக்கம் புளிய மரம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் காலம் போச்சுன்னா இதையும் அழிச்சு ரோடை பெருசு பண்ணுறேன்னு அழிச்சிருவாங்க. இந்த ரோடு நேராக சத்தியமங்கலம் காட்டுக்கு தான் போகுது. மலை ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதான் நினைக்கிறேன். அந்தியூர், திங்களூர், கோபி, நம்பியூர் எல்லாம் இந்த ரூட்டில் தான் இருக்குது. அந்தியூர், திங்களூர், கோபி, நந்தியூர் போட்டிருக்குல்ல. நம்பியூர், புளியம்பட்டி எல்லாம் லெஃப்ட் சைடு. அருள்மலை, பெருந்துறையெல்லாம் இங்கிட்டு. நம்ம நேராக
தம்பி அப்படியே போயிட்டு
மக்களே, இது நேராக சத்தியமங்கலம் காட்டுக்கு தான் போகுது. அது எதுக்கு தெரிகிற மலையெல்லாம் சத்தியமங்கலம் காடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது உதயசார் சத்தியமங்கலம் காடு. இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ளே வந்தாலே ஒரு தனி ஒரு இதுதான். ரோடு நல்லா போட்டிருக்காங்க. இதே மேடு பள்ளம் மேடு பள்ளமாத்தான் போயிட்டு இருக்குது. அப்படியே மேடு, அப்படியே பள்ளம். இந்த ஏரியா பூரா அப்படி தான் போகுது. மேடு பள்ளம் மேடு பள்ளம், மொத்த ஊரே அப்படித்தான் போகுது. திரும்ப ஒரு மேடு ஆரம்பிச்சிருச்சா அப்படியே பள்ளம். நான் பாருங்க, அப்படியே பள்ளமாக போகுது. எதுக்க தெரியுது பாருங்க, வீரப்பனுடைய ராஜ்யம் ஃபுல்லாக ஒரு ஏரியா தான், வீரப்பனுடைய ஏரியா தான். சத்தியமங்கலம், சத்தியமங்கலம் காடு எதுக்க தெரியுது மலைகள். நம்ம இதை தாண்டி தான் போகணும் அங்கிட்டு. சத்தியமங்கலம் ஊர் இதை தாண்டுனா அப்படியே மலையடி வாரம் வந்துடுது சத்தியமங்கலம். அதுக்கு அடுத்து அப்படியே பண்ணாரி, இங்கேருந்து இன்னும் ஒரு பதினாலு கிலோமீட்டர் இருக்குங்க பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு. அதை தாண்டியாச்சுன்னா கர்நாடகா தான். அதாவது இன்னும் ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது கர்நாடகா பார்டர். இங்கிட்டு போகணுமா? ஆ, இதில் தான் போகணும். இங்கே போட்டுருக்குல்ல mysore. பாருங்க மக்களே, எப்படி இருக்கு பாருங்க சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி. காற்று பயங்கரமாக அடிக்குங்க. இல்லை சார், வண்டி ஓட்ட முடியல, காற்று அந்த மாதிரி அடிக்குது. பாரு அந்த மரம்லாம் எப்படி ஆடுது பாரு, காற்றை பாரு. இந்த மாதிரி காற்று அடிச்சா எப்படி வண்டி வண்டி எப்படி ஓட்டுறது? வண்டியவே தூக்குதப்பா. மலை ஏற்றம் ஆரம்பமாகிவிட்டது. இங்கேருந்தே ஏறுது அப்படியே லேசாக. இது பூரா மலை அடிவாரம் தான். இது பூரா மலை அடிவாரம். ஆறு எப்படி அது ஏ பார்க்க எப்படி இருக்கு பாரு. போட்டுதான் பாரு, mysore நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. இதுதான் பண்ணாரி அம்மனா? ஏ பண்ணாரி அம்மன் கோயிலப்பா. மெயின் ரோட்டு மேலேயே இருக்கு. ஆமாம், இந்த அங்கே வரைக்கும் இருக்கு கோயில், பண்ணாரி அம்மன் கோயில். இப்போ சாப்பிட்றது எங்கே? இங்கேயா சாப்பாடு? என்ன சாப்பாடு இருக்கிற மாதிரி இல்லையே, எல்லாம் வடை டீயாக தான் இருக்குது. சரி பாப்பா ஏதாவது கிடைக்குதான்னு. மக்களே, பாதுகாக்கப்பட்ட பகுதி, பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. Super super. ஏ காட்டு பண்ணி, காட்டு பண்ணி உள்ளே நுழைஞ்சனே காட்டு பண்ணி தான் வருது. காட்டு பண்ணியாத்தான் இருக்குது. காட்டு பண்ணியை பாரு, எப்போ எவ்வளோ பண்ணி பாரு. குட்டியை பாரு, குட்டி அழகா இருக்கு பாரு. குட்டி உங்க குட்டியை பாருங்க. ஐயோ சூப்பருங்க. அது அழகா புளி புளியா இருக்குல்ல, ஓடிக்கிட்டு தான் இருக்கு கேமரா. ஏதாவது இந்த மலையை தாண்டி போகணும். இதான் ஏறுது. இருந்தா ஏதாவது டீ வடையை சாப்பிட்டு போய்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு செகண்டில் தான் ஏறும் போல் இருக்கு. ஃபஸ்ட்டு செகண்டில் தான் ஏறும். ஆ இது செகண்டு. அங்கே திரும்பும் போது ஃபஸ்ட்டு போட்டுடணும். ஹேர்பின் பெண்டு எப்போ இருபத்தேழு இருக்கா? ஆத்து இருபத்தேழு பெண்டு இருக்குதுப்பா.
ஆ ஏரியா எப்படி தெரியுது பாரு. ஓ சரியான வியூப்பா. இப்போ ஏழாவது ஊசி வளைகிறோம். இன்னும் இருபது இருக்குது. இங்கே பாரு ஏரியா பாரு, எப்பா அட்டகாசமாக இருக்குங்க. ஒன்பதாவது வளைவு, அப்படியே பத்தாவது வளைவு. எப்படி இடத்துல நின்று போச்சு பாரு. பதினஞ்சு. இப்போ அங்கே ஏறும்போது இந்த மழை தடுத்ததுனால தெரியல காற்று.
தெரியல. இங்கிட்டு மழை ஏறி
அதுதான் இப்போ இந்த பக்கம் ஓப்பன் இல்லை
ஓப்பன் அந்த பக்கம் என்னம்மா அப்படி இறங்குமா?
பாரு, எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு பாரு.
ஆமா ஆமா.
அங்கிட்டு அவ்வளோ இல்லைல்ல. குரங்கு குரங்கு.
ஏய், நான் காங்கிட்டு போகணுமா அதை பார்த்துக்கோ. நான் சொல்லிட்டேன். அப்புறம் நான் சோளம் ஊற்றிட்டு போயிட்டா வேலை வேலையை முடிச்சு ஆகணும்.
மலையை விட்டு இறங்குறோம். இந்த பக்கம் வந்து கர்நாடகா ஸ்டார்ட் ஆயிரும். வீரப்ப மலையே மலையப்பா. அந்த இருபத்தேழு ஏற்பின் துண்டு அம்மாடி. அது நம்ம ஒன் டன் சிங்கக்குட்டி ஏறி வந்துருச்சப்பா. காட்டுக்குள்ளே வீடு கட்டியிருக்காங்க.
ஃபாரஸ்டாக இருக்குமா? இல்லையே, விவசாயம் பண்ணுறாங்க. ஏ கர்நாடகா ஆரம்பிச்சிருச்சு போய். கன்னடா கன்னடா இந்த செக் போஸ்ட்டு. அவன் பார்டர் அந்த பக்கம் இருக்கும். செக் போஸ்ட்டு இன்னும் தூரமாக இருக்கும் கொஞ்சம். இந்த இருக்கா இவர், அவங்க செக் போஸ்ட் தான் இருக்கும். ஏதாவது டீயே குடிச்சிட்டு போப்பான். ஏ ஆமாம் உதய் சார், ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கு அப்படியே. எனக்கு காடை விட்டு இறங்கலை. வண்டியை நிப்பாட்டக்கூடாதுன்னா என்ன நடக்கும்னு எதுவும் தெரியாது யாருக்கும். அப்படியே மறைவுலேருந்து படக்குன்னு வந்துடும். நல்லா மழை பெய்யுது, எடுத்து கட்டிடுவோமா? ஆ மழை, அது மழை மழை தான். பாரு பெருசாக உழுகுது பாரு. தமிழ்நாடு எல்லாம் முடிஞ்சு கர்நாடகா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆ ஆ இந்த பின்னாடி தான் ஒரு ஐநூறுக்கு மீட்டருக்கு பின்னாடி தான் தமிழ்நாடு எல்கை முடிஞ்சிச்சு செக் போஸ்ட்டு. நீ அடுத்து பின்னாடி வர கர்நாடகா செக் போஸ்ட் வரும். இது பூரா இங்கே கர்நாடகா. நம்ம உள்ளே நுழைஞ்சிட்டோம் கர்நாடகாவுக்குள்ளே. மழை வேறு புணு புணுன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இல்லை சார், குளு குளு குளுன்னு இருக்குது. சேம் ஊட்டி கிளைமேட்டு மாதிரியே இருக்குது. இது சாரி கொடைக்கானல். ஊட்டியில் இப்போதைக்கு நான் போகல, கொடைக்கானல் போயிருக்கேன்ல.
Kodaikanal இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. ஒரு வேளை மலையை விட்டு கீழே இறங்கணும்னு இருக்காதா என்னமோ தெரில. இன்னும் மலையில தான் போயிட்டுருக்கோம், மலை மேலே தான் போயிட்டுருக்கோம். மலையை விட்டு கீழே இறங்குனா அந்த குளிர் இருக்குதா என்னன்னு தெரில. மழை பெய்யுது நிற்கிது, பெய்யுது நிற்கிது, இனி வராதுன்னு நினைக்கிறேன். மலையை விட்டு கீழே இறங்கியாச்சு. உதய் சார், இன்னும் ஒரு எழுபத்தி நாலு கிலோமீட்டர் தான் இருக்குது. எல்லாத்தையும் போய் பார்த்துடலாம். நம்ம மக்கள் எல்லாம் இருப்பாங்க வெயிட்டிங்கில். இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆகும். மணி பன்னெண்டு. இப்போ மதியம் மணி பன்னெண்டாகுது. ஒன்றரைக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன். நம்ம one ten X Bajaj one ten X Karnataka கர்நாடகாவுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து வந்து கர்நாடகா, அது மதுரையிலேருந்து வந்து ஓடிக்கிட்டு இருக்குது mysore. இருபத்தேழு ஹேர்பின் பண்ணுப்பா ஏறிடுச்சு. டபுள்ஸ் வச்சுக்கிட்டு பரவாயில்ல. நான் கூட டவுட்டில் இருந்தேன் ஏறுமா என்ன அப்படின்னு.
I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad.
Kerala மாதிரி இப்போ பார்க்க.
ஆமாம், பாக்கு மரம் ஃபுல்லாக பாக்கு மரம்.
After her there ain't no coming back. Wanna take a run at that?
எப்படி இருக்கு பாரு Area.
I think she's feeling me, turn it up a few degrees.
அதான் கன்னடாவில் எழுதியிருக்க, ஒன்றும் தெரியல என்னன்னு.
My imagination of her body gets the best of me. Oh gosh, she's such a tease, bitten lips, bruised knees.
எலாண்டூர், எலண்டூர்,
I'm addicted to her, need her touching me.
முட்டவள்ளி. மேப்பை பார்த்து போய்கிட்டே இருப்போம்.
Cause she got a bad little waist, and we tearing down this place.
கூகுள் மேப்பை பார்த்து
Off the liquor that we chase, Casamigos to the face.
அவனை லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்காங்கல்ல, அந்த லொக்கேஷனுக்கு தான் போட்டிருக்கேன் நான்.
Baby, I don't need no space, coming closer for a taste, and I'll show you how I make everything just fade away.
Uday sir கரெக்டாக போய் சேர்ந்துருவோம்ல.
Cause she's like sex, drugs, cocaine, body so insane.
இன்னும் ஒரு twenty four kilometre இருக்குது. மேப்பை பார்த்தே தான் போயிட்டு இருக்கிறேன் நான்.
Jealous of the glow that she wears up on that tight frame. All game, no shame, baby came here to play.
Uday sir மதுரையில் ஆரம்பிச்சது
I feel like an addict cause she's sex, drugs, cocaine.
கரெக்டாக வந்து ஐநூறு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் போச்சுன்னா ஐநூறு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது நம்ம ஹோட்டலுக்கு. பக்கத்தில் வந்தாச்சு. கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இருக்குது. உதய் சார் பாருங்க.
Got a fine little body and her mind's kinda naughty. They say that once you taste it, you cannot replace it. She could get you high, all the dopamine inside triggers fast once she's naked. Her body's a creation. They say the devil made her for his entertainment, but even he couldn't learn how to contain it. Her high heels make a damn good statement. There is no replacement, a body by Satan. She got a bad little waist and we tearing down this place. Off the liquor that we chase, Casamigos to the face. Baby, I don't need no space, coming closer for a taste, and I'll show you how I make everything just fade away. Cause she's like sex, drugs, cocaine, body so Insane, jealous of the clothing that she wears up on a tight frame. All game, no shame, baby came here to play. I feel like an addict 'cause she's sex, drugs, cocaine.
yeah கரெக்டாக வந்தாச்சா? சரியா? ம். இந்த இறங்கு. ஓகே மக்களே, ஹோட்டலுக்கு வந்தாச்சு. உதய் சார் பார்த்துக்கோங்க, இதுதான் ஹோட்டலு. நான் அப்புறமா பேசுகிறேன், பை.